வைராக்கியம் மற்றும் ஈடுபாடு இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருந்து வருகிறார் ajith. இப்பொழுது vidamuyarchi படத்தில் நடித்து வரும் ajith அடுத்ததாக Adhik Ravichandran good bad ugly படத்தில் நடிக்க இருக்கிறார். இந்த நிலையில் அஜித்தின் உடம்பில் இத்தனை ஆபரேஷன்களா என வியக்க வைக்கும் அளவுக்கு இருக்கிறது. அதாவது ரேஸ் மீது வெறியாக இருக்கும் ajith பல விபத்துகளையும் சந்தித்திருக்கிறார். இதனால் அவரது உடம்பில் பல தையல்கள் போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கிட்டத்தட்ட ஏழு அறுவை சிகிச்சை அஜித்க்கு நடந்திருக்கிறது. மேலும் மைனர் ஆபரேஷன்கள் நிறைய அஜித்க்கு நடந்திருக்கிறது. அந்த வகையில் மூன்று ஆபரேஷன் அஜித்தின் முதுகு பகுதியில் நடந்திருக்கிறது. ஷோல்டர் பகுதியில் இரண்டு ஆபரேஷன் நடந்துள்ளது. மேலும் காலின் முட்டி பகுதியில் அஜித்க்கு ஒரு ஆபரேஷன் நடந்திருக்கிறது. மேலும் சமீபத்தில் கடந்த மார்ச் மாதம் காதுக்கு கீழே சின்ன மைனர் ஆபரேஷன் நடந்தது. இதனால் vidamuyarchi படப்பிடிப்பும் சில காலம் தாமதமானது. அஜித்தின் பெரும்பாலான ஆபரேஷன் அவர் கார் ரேஸில் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக நடைபெற்றது. அதோடு படப்பிடிப்பிலும் சில காயங்கள் அஜித்க்கு ஏற்பட்டிருக்கிறது. சமீபத்தில் கூட சுரேஷ் சந்திரா vidamuyarchi படப்பிடிப்பு தளத்தில் ஏற்பட்ட விபத்து வீடியோவை வெளியிட்டிருந்தார். அப்பொழுது கார் கவிழ்ந்ததை பார்த்து அனைவரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருந்தனர். நூலிழையில் அதிர்ஷ்டவசமாக ஆரவ் மற்றும் ajith இருவரும் உயிர் தப்பியிருந்தனர். மேலும் ரசிகர்களுக்கு இத்தனை காயங்கள் இருந்தாலும் ajith தொடர்ந்து படங்களில் நடித்து வருகிறார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.